DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. உங்களுடன் இணைவது நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடும் வெப்ப அலை காரணமாக உயிரிழந்த ஹஜ் பயணிகளின் எண்ணிக்கை 1000 எட்டியுள்ளது. 2 நாள் பயணமாக இந்தியா வந்த பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் நிகழ்ந்த தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. யுக்ரைனுடனான போரை நிறுத்த ரஷ்யா புதிய நிபந்தனைகளை விதித்துள்ளது. புற்றுநோய் சிகிச்சையால் தனிமையில் இருந்த இங்கிலாந்து இளவரசி கேத் வில்லியம்ஸ் பொது நிகழ்வில் பங்கேற்றார். பாகிஸ்தானில் உள்ள சிறுபான்மையின மக்கள் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி வருவதாக அந்நாட்டு மனித உரிமை ஆணையத்தின் ஆண்டறிக்கையில் தகவல். தென்னாப்பிரிக்க புதிய அதிபராக சிரில் ரமபோசா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். நேட்டோவின் பொதுச் செயலாளராக நெதர்லாந்து பிரதமர் மார்க் ரூட்டே தேர்வு. பிரான்சில் முன்கூட்டியே தேர்தல் அறிவிப்பு. எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட வலதுசாரி கட்சிகள். கடும் வெப்ப அலை காரணமாக உயிரிழந்த ஹஜ் பயணிகளின் எண்ணிக்கை 1000 எட்டியிருக்கிறது.
இஸ்லாமியர்கள் தங்கள் புனித கடமைகளில் ஒன்றான ஹஜ் யாத்திரை மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் புனித ஹஜ் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் மெக்கா மற்றும் மதினாவில் கடும் வெப்ப அலை வீசுவதால் ஹஜ் பயணிகளில் இதுவரை 1000 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் 68 பேர் இந்தியர்கள் என தெரியவந்துள்ளது. சவுதியில் ஒவ்வொரு பத்தாண்டிலும் 0.4% வெப்பம் அதிகரித்து வருகிறது. மெக்கா நகரில் கடந்த வாரம் அதிகபட்சமாக 125 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் நிலவியது குறிப்பிடத்தக்கது.
காசா மீதான போர் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்க அமைக்கப்பட்டிருந்த அமைச்சரவையை கலைப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அறிவித்திருக்கிறார்.
பாலஸ்தீனத்தை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலில் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து காசா மீது தாக்குதல் நடத்தியது. போர் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்க அனைத்து கட்சிகள் அடங்கிய 6 பேர் கொண்ட போர் அமைச்சரவையை பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமைத்தார். இந்நிலையில் போர் அமைச்சரவையை கலைப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்துள்ளார்.
முன்னாள் ஜெனரல் பென்னி காட்ஸ் வெளியேறிய நிலையில் நெத்தன்யாகு இந்த முடிவை எடுத்துள்ளார். காசா மீதான போருக்கு பிந்தைய திட்டம் தொடர்பாக இஸ்ரேல் பிரதமருக்கும் போர் அமைச்சரவை அதிகாரிக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
யுக்ரைனுடனான போரை நிறுத்த ரஷ்யா புதிய நிபந்தனைகளை விதித்துள்ளது.
கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் யுக்ரைன் மீது நடத்தி வரும் ராணுவ தாக்குதல்களை நிறுத்துமாறு ரஷ்யாவை உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இந்த போரில் இரு தரப்பிலும் ஏராளமானோர் பலியாகியுள்ளனர். இத்தாலியில் நடைபெற்ற G7 மாநாட்டில் பங்கேற்ற யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அடாப் ஹிட்லரை போன்று யுக்ரைன் மக்கள் மீது புட்டின் தாக்குதல் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். இதனிடையே போரை முடிவுக்கு கொண்டுவர டொனட்ஸ், லுஹான்ஸ், கெர்சன், ஜெபோரிஜியா ஆகிய மாகாணங்களிலிருந்து உக்ரைன் வீரர்கள் முழுமையாக வெளியேற வேண்டும் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நிபந்தனை விதித்துள்ளார். மேலும் நேட்டோ அமைப்பில் இணையும் திட்டத்தையும் யுக்ரைன் கைவிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயார் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கு $330 பில்லியன் நிதி உதவி அளிக்கும் திட்டத்துக்கு சர்வதேச நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளது.
இலங்கைக்கு $330 மில்லியன் நிதியுதவி அளிக்கும் திட்டத்திற்கு சர்வதேச நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதுகுறித்து எக்ஸ் பதிவில் கருத்து தெரிவித்துள்ள இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி ஜாஃப்ரி, அர்ப்பணிப்பு உணர்வுடன் இலங்கை அரசு பொருளாதார சீரமைப்புகளை முன்னெடுத்துச் செல்வதன் காரணமாக சர்வதேச நிதியம் மேலும் ஒரு அனுமதியை வழங்கியிருப்பதாக கூறியுள்ளார். தோராயமாக $330 மில்லியன் நிதியுதவி அளிக்கும் திட்டத்திற்கு சர்வதேச நிதியம் ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நிதியத்தின் நிர்வாகம் மற்றும் சர்வதேச நிதியத்தின் பொருளாதார கொள்கைகளுக்கான நிர்வாக இயக்குநர்கள் குழு இந்த அனுமதியை வழங்கியிருப்பதாகவும் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நியோநாசி நாட்டி குழுவை சர்வதேச தீவிரவாத இயக்கமாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது.
ஸ்வீடன் நாட்டை தலைமையிடமாக கொண்டு 1997ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட நியோநாசி நார்டிக் குழு நார்வே, டென்மார்க், பின்லாந்து நாடுகளில் செயல்படுகிறது. இந்த நாடுகளில் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இந்த அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. நியோநாசி நார்டிக் குழு அமெரிக்க மக்களுக்கு அச்சம் விளைவிக்கும் வகையில் தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபடலாம் என்று தெரியவந்துள்ளது. மேலும் இந்த குழு இனவாதத்திற்கு ஆதரவாகவும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எதிரான மனப்பான்மையும் கொண்டிருக்கிறது. எனவே இந்த அமைப்பை சர்வதேச தீவிரவாத குழுவாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது.
லத்தீன் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் நாடு முழுவதும் உள்ள சிறை கைதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
லத்தீன் அமெரிக்க நாடான வெனிசுவேலாவில் உள்ள 16 சிறைகளில் பல்வேறு தண்டனை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சிறைகளில் வசதி குறைபாடு இருப்பதாகவும் தங்கள் மீதான விசாரணைகள் காலதாமதம் செய்யப்படுவதாகவும் கூறி சிறை கைதிகள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டு அரசு சாரா அமைப்புகள் இத்தகவலை சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியிட்டுள்ளன. சிறைவாசிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அவர்களது உறவினர்கள் காராகாஸ் நகரில் உள்ள நீதிமன்றத்திற்கு வெளியே போராட்டம் நடத்தினர். சிறைகளில் இட நெருக்கடி, மோசமான சுகாதார நிலைமைகள், உணவு பற்றாக்குறை போன்றவை காணப்படுவதாக கைதிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோ நீதித்துறை தலைவரை மாற்றி ஜூலியோ ஜேர்பா என்பவரை நியமித்துள்ளார்.
தென்னாப்பிரிக்க அதிபராக சிரில் ரமபோசா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார்.
கடந்த மாதம் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் ஆளும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சியின் வாக்கு சதவீதம் 40% குறைந்தது. ஜனநாயக கூட்டணி 22% வாக்குகளை பெற்று இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுத்தது. தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையே கூட்டணி ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதையடுத்து ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் சார்பிலான போட்டியில் சிரில் ராமபோசா தென்னாப்பிரிக்க அதிபராக இரண்டாவது முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சிரில் ராமபோசா 283 வாக்குகளை பெற்றார். அவருக்கு எதிராக போட்டியிட்ட இடதுசாரி பொருளாதார சுதந்திர கட்சி தலைவர் ஜூலியஸ் மலேமாவுக்கு 44 வாக்குகள் கிடைத்தன.
எல் சால்வடோரில் கடல் வழியாக கடத்தி கொண்டு வரப்பட்ட 1 டன் எடையிலான கொகைன் போதைப் பொருட்களை கடற்படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
எல் சால்வடோரில் தென்மேற்கே உள்ள கடற்பகுதியில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் கடற்படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த படகை சுற்றி வளைத்து சோதனை மேற்கொண்டனர். அப்போது அந்த படகில் கொக்கைன் போதைப் பொருளை கடத்தி வந்தது தெரியவந்தது. உடனடியாக அவற்றை பறிமுதல் செய்த கடற்படையினர் படகில் வந்தவர்களை கைது செய்தனர். இந்த போதைப் பொருட்களின் மதிப்பு $25 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
அர்ஜென்டினாவில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட பென்குயின்கள் மறுவாழ்வுக்கு பிறகு கடற்கரையில் விடப்பட்ட காட்சிகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அர்ஜென்டினாவின் கடலோரப் பகுதிகளில் அண்மையில் 14 மெகலானிக் ரக பென்குயின்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தன. இவற்றை வனத்துறையினர் மீட்டு அங்குள்ள கடல்வாழ் உயிரின மறுவாழ்வு மையத்தில் ஒப்படைத்தனர். இந்த பென்குயின்களை மறுவாழ்வு மைய அதிகாரிகள் கவனத்துடன் பராமரித்தனர். அவை தற்போது உடல்நலம் தேறியதை அடுத்து அங்குள்ள கடற்கரையில் மீண்டும் விடப்பட்டன. பென்குயின்கள் தங்கள் உடலை அசைத்தபடி கடலுக்குள் சென்ற காட்சிகளை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
பிரான்ஸ் நாட்டின் லியோன் நகரில் எதிர்க்கட்சி ஆதரவாளர்கள் நடத்திய போராட்டம் கலவரமாக மாறியது.
ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள 27 உறுப்பு நாடுகளிலும் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் கடந்த 6ஆம் தேதி முதல் நடைபெற்றது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியான நிலையில் பிரான்சில் அதிபர் இமானுவேல் மேக்ரானின் கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என்றும் மரீன் லீ பென் தலைமையிலான தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி வெற்றி பெறும் என தெரியவந்தது. இதையடுத்து பிரான்ஸ் நாடாளுமன்றத்திற்கு முன்கூட்டியே தேர்தலை நடத்தப்போவதாக அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லியோன் நகரில் வலதுசாரி ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் தடுக்க முயன்ற நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்தது. போராட்டக்காரர்கள் தரப்பில் இருந்து காவலர்கள் மீது ராக்கெட் பட்டாசுகள் வீசப்பட்டன. இந்த போராட்டத்தின் போது வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசினர். இதனால் அந்த பகுதியே போர்க்களம் போல் காட்சியளித்தது.
தெற்கு காசாவின் ரஃபாவில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் 8 இஸ்ரேல் ராணுவத்தினர் கொல்லப்பட்டனர்.
காசாவின் ரஃபா நகரில் பாதுகாப்புத்துறை வாகனம் ஒன்றில் இஸ்ரேல் ராணுவத்தினர் சென்று கொண்டிருந்தனர். அப்போது திடீரென இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இது கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இஸ்ரேலிய படைகள் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் என இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதையடுத்து காசா பகுதியில் நடந்து வரும் போரில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கை 307ஆக உயர்ந்துள்ளது. உயிரிழந்த 8 பேரில் ராணுவ குழுவின் துணை கமாண்டரும் ஒருவராவார்.
இந்த ஆண்டில் முதல் காலாண்டில் இலங்கை நாட்டின் GDP 5.3% அளவிற்கு உயர்ந்திருப்பதாக அந்நாட்டு புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது.
இலங்கையின் உள்நாட்டு மொத்த உற்பத்தி விகிதம் குறித்த ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டது. இதில் கடந்த 2015ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது தற்போது GDP நல்ல நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளை சமாளித்து மீண்டும் வளர்ச்சிப் பாதைக்கு பொருளாதாரத்தை கொண்டு செல்ல அரசு எடுத்த தீவிர நடவடிக்கைகள் மூலம் பணவீக்கம் குறைந்து பொருளாதார வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும் இலங்கை புள்ளியியல் துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரஷ்யா யுக்ரைன் இடையே அமைதியை கொண்டுவர புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த மாநாடு அமைதியை வலியுறுத்தி நடைபெற்ற மாநாடாகும். இதில் ரஷ்யா யுக்ரைன் போர் நிலவரம் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. முடிவில் இரு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தைகள் மூலம் அங்கு அமைதியை நிலைநாட்ட புதிய முயற்சிகள் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது.
சிங்கப்பூர் கடற்கரை பகுதியில் எண்ணெய் கசிவு காணப்பட்டதால் கடற்கரை பூங்காக்கள் மூடப்பட்டுள்ளன.
பாசர் பஞ்சாங் துறைமுகப் பகுதியில் ஆழ்கடலில் எண்ணெய் எடுக்கும் இயந்திரம் எண்ணெய் கப்பல் மீது மோதியதால் கடற்கரை பகுதியில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டது. கடலில் கலந்த கச்சா எண்ணெய் கசிவு காரணமாக கடற்கரை பகுதிகளிலும் பாதிப்பு ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கச்சா எண்ணெயை அப்புறப்படுத்தும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். பாதுகாப்பு கருதி எண்ணெய் கசிவு காரணமாக கடற்கரை பூங்காக்கள் மூடப்பட்டன. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் ஏமாற்றமடைந்தனர்.
சீனாவின் ஃபுஜியான் மாகாணத்தில் பெய்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதித்திருக்கிறது.
சீனாவின் ஃபுஜியான் மாகாணத்தில் தொடர் கனமழை காரணமாக ஆறுகளில் நீர்மட்டம் அபாய அளவை தாண்டியுள்ளது. இதனால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. குவாங்ஸி வாங் பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்த வீடுகளில் இருந்து மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சீனாவின் பல பகுதிகளில் கடுமையான வெப்பம் நிலவும் நிலையில் தென் மாகாணங்கள் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஃபுஜியான் மாகாணத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவுகளால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் பரவி வரும் காட்டு தீயால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பிலான வனப்பகுதிகள் தீயில் எரிந்து கருகியது.
அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் மாவட்டத்தின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள கோர்மன் வனப்பகுதியில் கடும் கோடைக்காலம் என்பதால் திடீரென காட்டுத்தீ பரவியது. இதன் காரணமாக 12,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பிலான வனப்பகுதி தீயில் கருகியது. மேலும் காற்றின் வேகமும் அதிகமாக இருந்ததால் காட்டுத்தீ வேகமாக பரவியது. இதனை கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். எனினும் இந்த காட்டுத்தீக்கு 12,265 ஏக்கர் பரப்பிலான மரங்கள் தீயில் கருகின.
பாகிஸ்தானில் உள்ள சிறுபான்மையின மக்கள் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி வருவதாக அந்நாட்டு மனித உரிமை ஆணையத்தின் ஆண்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் நாட்டின் மனித உரிமை ஆணையத்தின் ஆண்டறிக்கை வெளியிடப்பட்டது. இதில் கடந்த ஜூன் 2022 முதல் ஜூலை 2023 வரை பாகிஸ்தானில் நிகழ்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டியுள்ள அந்த ஆணையம் பாகிஸ்தானில் மத சுதந்திரம் கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் பாகிஸ்தானில் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகள் மக்களின் மத உணர்வுகளை தவறாக பயன்படுத்துவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் போதிய கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படாதது குறித்து அப்பகுதி மக்கள் விரக்தி அடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சாலை பாலங்கள் அமைக்கும் பணி தாமதப்பட்டு வருவதுடன் கட்டுமான பணியின் தரமும் மோசமாக இருப்பதாக ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிக்கும் மக்கள் கூறியுள்ளனர். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அமைச்சர் சர்தார் மீர் அக்பரின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்கவில்லை என்று கூறி பொதுமக்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
தெற்கு சீன கடற்பகுதி தொடர்பான சீனாவின் கருத்துக்களை பிலிப்பைன்ஸ் அரசு நிராகரித்திருக்கிறது.
தென்சீன கடற்பகுதியை சீனா சொந்தம் கொண்டாடி வருகிறது. இதனால் அந்த பிராந்தியத்தில் அவ்வப்போது சர்ச்சைகள் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு சொந்தமான கப்பல் ஒன்று தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள தெற்கு சீன கடற்பகுதியில் நுழைந்து சீன கடலோர காவல்படை கப்பல் மீது மோதி சேதப்படுத்திவிட்டதாக சீனா குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு கருத்து தெரிவித்துள்ள பிலிப்பைன்ஸ், சீனாவின் கருத்துக்கள் ஏமாற்றம் அளிப்பதாகவும் தவறாக வழிநடத்தக்கூடியது என்றும் பிலிப்பைன்ஸ் ஆயுதப்படைகள் கூறியுள்ளன.
நெதர்லாந்தில் நடைபெற்ற யோகா பயிற்சி நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட யோகா கலைஞர்கள் பங்கேற்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வேண்டுகோளை ஏற்று ஜூன் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக கடந்த 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐநா சபை அங்கீகரித்தது. இதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 10வது யோகா தினம் கொண்டாடப்படுவதை ஒட்டி நெதர்லாந்தின் த ஹாஜ் நகரில் சிறப்பு யோகா பயிற்சி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் யோகக்கலை பள்ளிகள், அரசு ஊழியர்கள், இந்திய வம்சாவளியினர் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட யோகாசன கலைஞர்கள் கலந்து கொண்டு ஆசனங்களை செய்தனர்.
தென்கொரியாவில் மருத்துவ மாணவ சேர்க்கையை அதிகரிக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருத்துவர்கள் பிரம்மாண்ட பேரணி நடத்தினர்.
தென்கொரியாவில் மருத்துவ மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு வலுத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருத்துவ மாணவர்கள் தலைநகர் சியோலில் பேரணியில் ஈடுபட்டனர். இந்த பேரணியில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். அரசின் இந்த சீர்திருத்த நடவடிக்கை மருத்துவத்துறையை சிதைத்துவிடும் என்பதால் அதனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் வலியுறுத்தினர்.
பிரபல இந்திய இயக்குனர் வினோத் காந்த்ரா புகழ்பெற்ற நெல்சன் மண்டேலா வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
தென் அமெரிக்காவில் சினிமா துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கு உயரிய விருதான நெல்சன் மண்டேலா வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. குழந்தைகளுக்கான பல்வேறு திரைப்படங்களை இயக்கியுள்ள பிரபல இந்திய இயக்குநர் வினோத் காந்த்ராவிற்கு தற்போது நடைபெற்று வரும் 7வது நெல்சன் மண்டேலா குழந்தைகள் திரைப்பட விழாவில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இவர் ஏற்கனவே தனது பல்வேறு திரைப்படங்களுக்கு தேசிய, சர்வதேச அளவில் 36 விருதுகளை குவித்துள்ளார். இதன் மூலம் நெல்சன் மண்டேலா வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றுள்ள முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
2 நாள் பயணமாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வடகொரியா சென்றுள்ளார். 24 ஆண்டுகளுக்கு பிறகு வடகொரியாவில் ரஷ்ய அதிபர் புட்டின் மேற்கொண்ட சுற்றுப்பயணம் சர்வதேச அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பியாங்கியோங் விமான நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு வந்திறங்கிய புட்டினை வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னுடன் ஆற தழுவி வரவேற்றார். யுக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடரும் நிலையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக கூட்டணி அமைக்கும் வகையில் புட்டின் வடகொரியா சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக யுக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு வடகொரியா ஆதரவு அளித்திருந்தது. இதற்காக புட்டின் நன்றி தெரிவித்தார். இதுகுறித்து வடகொரிய அரசு ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில், ரஷ்யா மற்றும் வடகொரியா மீது ஐரோப்பிய நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடைகளை இரு நாடுகளும் இணைந்து உறுதியாக எதிர்க்கும் என்றும் புட்டின் தெரிவித்ததாக கூறியது. சர்வதேச வர்த்தகம் மற்றும் பண பரிவர்த்தனையை ஐரோப்பிய யூனியன் அமைப்பு நாடுகள் கட்டுப்படுத்தும் நிலையை மாற்றி புதிய வர்த்தக மற்றும் பரிவர்த்தனை கட்டமைப்பை ரஷ்யாவும் வடகொரியாவும் கூட்டாக உருவாக்கும் என்றும் புட்டின் குறிப்பிட்டுள்ளதாக வடகொரிய அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்து இந்தியாவுடன் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்படும் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியுள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி அளித்திருந்தார். அதில் அண்மையில் G7 நாடுகளின் கூட்டமைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பின்பு இந்தியாவுடனான நட்புறவு மேலும் வலுப்பெறும் என தாம் நம்புவதாக தெரிவித்தார். அதேவேளையில் தேசிய பாதுகாப்பு உள்ளிட்ட மிக தீவிரமான விஷயங்கள் குறித்து இந்தியாவுடன் தாம் கலந்தாலோசிக்க உள்ளதாகவும் அதற்கான தருணம் தற்போது கனிந்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் நிகழ்ந்த தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. குவைத் தெற்கு பகுதியில் உள்ள மங்காப் என்ற இடத்தில் 6 மாடிகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தங்கியிருந்தனர். கடந்த 12ஆம் தேதி அந்த குடியிருப்பில் நிகழ்ந்த விபத்தில் 50 பேர் உயிரிழந்தனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 7 பேர், கேரளாவைச் சேர்ந்த 24 பேர் உள்பட இந்தியர்கள் 46 பேர் பலியானதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விபத்தில் உயிரிழந்த 50 பேரின் குடும்பங்களுக்கு கருணை தொகையாக தலா 15,000 அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 12.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று குவைத் மன்னர் அறிவித்துள்ளார். சீனாவின் ஒரு புறத்தில் பெருமழை பெய்தாலும் ஒரு புறத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. சீனாவின் ஷாண்டாங் மாகாணத்தில் தலைநகர் பகுதியான ஜினான் நகரில் இந்த ஆண்டு பருவமழை குறைவாக பெய்தது. இதனால் நீர்நிலைகளில் போதிய அளவு தண்ணீர் இருப்பை பராமரிக்க முடியவில்லை. தற்போது கோடை காலம் என்பதால் வெயிலின் அளவும் அதிகரித்து நீர்நிலைகள் வறண்டதோடு நிலத்தடி நீர்மட்டமும் அதல பாதாளத்திற்கு சென்றது. இதனால் அப்பகுதியில் பயிரிடப்பட்டுள்ள 3.2 மில்லியன் ஹெக்டேர் அளவிலான மக்காச்சோளம் போதிய தண்ணீர் இன்றி கருகின.
எப்போதும் இல்லாத அளவில் ஏற்பட்டுள்ள இந்த வறட்சியால் விவசாயிகள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வறட்சியின் காரணமாக சீனாவின் வேளாண்மை மற்றும் ஊரக நலன்துறை அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நேரடியாக பேச்சுவார்த்தை நடைபெற்றால் அதனை ஆதரிக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பாகிஸ்தானுடனான உறவின் முக்கியத்துவத்தை இந்தியா உணர்ந்துள்ளது என்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அமைதி, நம்பிக்கை செயல்பாடுகள் குறித்து இவ்விரு நாடுகளும் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அமெரிக்கா இதில் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் அவர் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுடனும் அமெரிக்கா சிறந்த நட்புறவுடன் உள்ளது என்றும் பேச்சுவார்த்தை நடைபெறும் இடம், அதில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் உள்ளிட்டவைகள் குறித்து இரு நாடுகளும் முடிவு செய்ய முடியும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்தார்.
புற்றுநோய் சிகிச்சையால் தனிமையில் இருந்த இங்கிலாந்து இளவரசி கேட் வில்லியம்ஸ் பொது நிகழ்வில் பங்கேற்றார்.
இங்கிலாந்து இளவரசி கேட் வில்லியம்ஸுக்கு புற்றுநோய் பாதிப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து கீமோதெரபி சிகிச்சை எடுத்துக் கொள்வதால் பொது வாழ்க்கையிலிருந்து விலகி இருப்பதாக அறிவித்தார். இதையடுத்து தனிமையில் இருந்த அவர் தனது உடல் நலனில் கவனம் செலுத்தினார். இதையடுத்து பொதுமக்களை சந்திப்பதாக அறிவித்தார். இதனால் பக்கிங்ஹாம் அரண்மனை முன்பு பொதுமக்கள் கூடினர். இளவரசி நலமடைந்து இருப்பதை காண ஆவலாக இருப்பதாக அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். தொடர்ந்து அரண்மனையில் பால்கனியில் தங்களது குடும்பத்தாருடன் வந்து பொதுமக்களை நோக்கி கையசைத்தார். தொடர்ந்து தனது நலனுக்கு அக்கறை தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
முதன் முதலாக ஒலிம்பிக் செல்கிறார் இந்தோனேஷியாவின் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை.
இந்தோனேஷியாவின் ஜகர்த்தாவைச் சேர்ந்த ரிஃப்தா இர்ஃபானுலுஃப்தி ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை ஆவார். சிறுவயது முதலே ஜிம்னாஸ்டிக் விளையாடி வரும் இவர் பள்ளி, கல்லூரிகளில் பல்வேறு போட்டிகளில் கலந்து பரிசுகளை பெற்றுள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் முழுநேர ஜிம்னாஸ்டிக் வீராங்கனையான இவர் பல்வேறு பதக்கங்களை வென்றுள்ளார். ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டு பதக்கம் வெல்வதே இவரது குறிக்கோளாக உள்ளது. பல ஆண்டுகளாக போராடி வரும் பாரிஸ் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இதற்காக கடும் பயிற்சியை மேற்கொண்டுள்ள அவர் தனக்கு உதவி அளித்து வரும் இந்தோனேஷிய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
மெக்சிகோ நாட்டில் தேர்தல் விளம்பர பேனர்களை பயன்படுத்தி ஆடை வடிவமைப்பாளர் ஒருவர் பைகளை உருவாக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்.
மெக்சிகோ சிட்டி நகரில் கடந்த 2ஆம் தேதி நடைபெற்ற மேயர் தேர்தலையொட்டி அரசியல் கட்சியினரின் விளம்பர பேனர்கள் அந்த பகுதி முழுவதும் வைக்கப்பட்டிருந்தன. தேர்தல் நிறைவுக்கு பின்பு 4 நாட்களுக்குள் அவற்றை அகற்றுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. விளம்பர பேனர்களால் மெக்சிகோ நகரில் 10,000 டன் குப்பைகள் தேங்கியுள்ளதாக அமெரிக்கன் பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாய்களுக்கான படுக்கை விரிப்புகளாகவும் புலம்பெயர்ந்தோருக்கான கூடாரங்களாகவும் தேர்தல் விளம்பர பேனர்கள் பயன்படுத்தப்படுவதாக டிக்டாக் வீடியோ தயாரிப்பாளர் ஒருவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஆடை வடிவமைப்பாளர் கேமிலா மொரல்ஸ் தேர்தல் விளம்பர பேனர்களை மறுசுழற்சி முறையில் பைகள், ஆடைகளாக உருவாக்கியதுடன் அவற்றை மலிவான விலையில் விற்பனை செய்து வருகிறார். இதில் மெக்சிகோ நகர ஆளும் கட்சி வேட்பாளர் கிளாரா ஃப்ருகாடாவின் புகைப்படம் இடம்பெற்ற பைகள் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது.
பிரான்சில் குழந்தைகள் அதிக நேரத்தை சமூக வலைதளங்களில் செலவிடுவதை தடுக்கும் வகையில் சமூக வலைதளங்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
ஆண்ட்ராய்டு வகை கைபேசி அறிமுகத்திற்கு பின்னர் உலகம் முழுவதும் குழந்தைகள் சமூக வலைதளங்களில் அதிக நேரத்தை செலவிடுகின்றனர். இதனால் அவர்களின் படிக்கும் நேரம் குறைவதோடு பார்வை திறனும் பாதிக்கப்படுகிறது. இதனை தடுக்க வேண்டும் என்ற பிரான்ஸ் அரசுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கை எழுந்தது. இதனால் சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டுவர பிரான்ஸ் அரசு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. செல்போன், கணினி உள்ளிட்ட கருவிகளை அதிக நேரம் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீங்குகளை ஆராய்ந்து ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க இது தொடர்பாக அமைக்கப்பட்ட வல்லுநர் குழுவுக்கு பிரான்ஸ் அதிபர் உத்தரவிட்டுள்ளார்.
மேற்கத்திய நாடுகளின் ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவின் பொதுச் செயலாளராக நெதர்லாந்து பிரதமர் மார்க் ருட்டே தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்.
மேற்கத்திய நாடுகளின் ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவின் புதிய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் தற்போது நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் நெதர்லாந்து பிரதமர் மார்க் ருட்டே மற்றும் ருமேனியா அதிபர் கிளாஸ் யோஹனேஸ் ஆகியோர் இருந்தனர். இந்நிலையில் இந்த போட்டியிலிருந்து ருமேனியா அதிபர் கிளாஸ் யோஹனேஸ் விலகுவதாக அறிவித்துள்ளார். எனவே நேட்டோவின் தலைமை பொறுப்புக்கு மார்க் ருட்டே தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. நேட்டோ அமைப்பு மிகவும் இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கும் சூழலில் மார்க் ருட்டே இந்த அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது.
2 நாள் பயணமாக இந்தியா வந்த பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார்.
2 நாள் பயணமாக பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியா வந்தார். அவருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ஷேக் ஹசீனாவை வரவேற்றார். பின்னர் மத்திய அமைச்சர்கள் மற்றும் மத்திய அரசின் உயர் அதிகாரிகளை ஷேக் ஹசீனாவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாட்டு உறவுகள் குறித்து இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
இத்துடன் உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தன. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.